சூரியன் குறித்த ஆய்வில் புதிய கட்டத்தில் NASA இறங்க உள்ளது. சூரியனை ஆய்வு செய்ய touch the sun என்ற பெயரிலான புதிய திட்டத்தை அது இன்று அறிவிக்க உள்ளது. சூரியனின் ஆய்வுக்கான புதிய விண்கலம் குறித்த முக்கிய அறிவிப்பை இன்று அது வெளியிட உள்ளது. இதற்கு முன்பு NASA அனுப்பிய ஹீலியோஸ் 2 திட்டத்தை விட அதிநவீனமானது இந்த touch the sun திட்டமாகும். இதன் மூலம் சூரியனை மிக அருகில் போய் ஆய்வு செய்ய உள்ளனர். இதுவரை போகாத அளவுக்கு மிக மிக நெருக்கமாக சூரியனை அணுக உள்ளது இந்த புதிய விண்கலம். சூரியனின் மர்மங்கள் குறித்து அறிந்து கொள்ள NASA விஞ்ஞானிகள் தொடர்ந்து முயன்று வருகின்றனர். கடந்த 1976ஆம் ஆண்டு 370 கிலோ எடை கொண்ட ஹீலியோஸ் 2 விண்கலமானது சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்டது. இது சூரியனிலிருந்து 27 மில்லியன் மைல் தொலைவில் நிலை நின்று ஆய்வில் ஈடுபட்டது. சூரிய கதிர்வீச்சு மற்றும் சூரிய புயல்கள் குறித்து இது ஆய்வு நடத்தியது. ஆனால் அதன் பிறகு எத்தனையோ நவீனங்கள் வந்தாலும் கூட சூரியனை மேலும் நெருங்க முடியாத நிலைதான் இருந்து வருகிறது. இந்த திட்டமானது அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதற்கான திட்டத்தை தான் தற்போது NASA அறிவிக்க உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அனுப்பப்படும் விண்கலமானது சூரியனின் மேற்பரப்புக்கு 60 லட்சம் கிலோமீட்டர் தொலைவு வரை நெருங்கிச் செல்லும். இந்த இலக்கை அடைய அது வீனஸ் கிரகத்தை 6 முறை சுற்றி வர நேரிடும். இதற்கு 7 ஆண்டு கால அவகாசம் அதற்கு தேவைப்படும். 60 லட்சம் கிலோமீட்டர் என்பது நெருக்கம் அல்லதான் என்றாலும் கூட இதுவே மிகப்பெரிய விஷயம். இதுவரை நாம் போயிராத நெருக்கமும் கூட என்பதால் நமக்கு நிச்சயம் புதிய தகவல்கள் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. சூரியனின் காந்த புலங்களை நெருக்கமாக ஆராய வாய்ப்பு கிடைக்கும். இந்த இடத்தில் 1400 டிகிரி செல்சியஸ், அதாவது 2550 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் தகிக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு விண்கலமானது வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். இது நவீன தொழில்நுட்பம் மூலம் சாத்தியமாகியுள்ளதாக ஆஸ்திரேலியா விஞ்ஞானி பிராட் டக்கர் கூறுகிறார். 11.5 சென்டிமீட்டர் அடர்த்தியிலான கார்பன் கவசத்துடன் கூடியதாக இந்த விண்கலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது 1400 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாராளமாக தாங்கக்கூடியதாகும். இது தவிர சூரியனின் மின்காந்த புலங்களால் ஏற்படும் பாதிப்பில் இருந்து தப்பும் வகையிலான ஏற்பாடுகளையும் NASA செய்துள்ளது. இந்த விண்கலம் சூரியனின் வெளிப்புற வளிமண்டலத்தை ஆராய்வது மட்டுமின்றி பல நட்சத்திரங்கள் எவ்வாறு இயங்குகிறது என்பது பற்றிய கேள்விகளுக்கு விடையளிக்கும் வகையில் NASA தனது ஆய்வை மேற்கொள்ள உள்ளது. இந்த சூரிய ஆய்வு திட்டத்தின் செலவு $180 மில்லியன் ஆகும். விண்கலத்தில் 3D camera, சூரிய காற்று துகள்களை கண்டுபிடிக்கும் கருவி, காந்த புலங்களை அளவிடக்கூடிய கருவிகள் பொருந்தப்பட உள்ளது. இந்த திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்புகளை இன்று NASA அறிவிக்க உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.